இவனை பார்த்த உடனே நம்ம ஹீரோயின் என்ன நினைச்சுக்கிறான்னா, டிரைவர் தான் பிக்கப் பண்ண வந்துட்டான் போல, ஆனா டிரைவர் என்ன இவ்வளோ ஹேண்ட்ஸமா இருக்கான் அப்படின்னு சொல்லி சைட் அடிக்கிறா. சும்மா இல்லாம வேணும்னே ஹீரோ மேல போய் விழறா. ஆக்சுவலா இவளுக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தா, ஆமா அந்த ஒருத்தனுக்காக நான் எதுக்கு உண்மையா இருக்கணும், அவன் கேடு கட்டவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், அதனால நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு இவ மனசுல யோசிக்கிறா. டிரைவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னும் போது இவ தப்பா வந்து இவன் கிட்ட பிஹேவ் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான்னா புடிச்சு ஒரு தள்ளு தள்ளிடுறான். ஹீரோயினும் போய் கீழே விழுந்துடுறாளா. அங்க இருக்க எல்லாரும் ஹீரோ ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் பாக்குறதுக்கு அழகா இருந்து என்ன பிரயோஜனம், இவன் பாருங்களேன் அந்த பொண்ணு கிட்ட எவ்வளவு ரூடா நடந்துக்கிறான், பாவம் அந்த பொண்ணு பயங்கரமா குடிச்சிருக்கான், அவளை புடிச்சு தள்ளி விடுறான், அவளுக்கு என்ன ஆச்சுன்னா என்ன பண்ணுவான் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கத்துக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ இங்க நின்னோன்னா நம்ம அவ்வளவுதான் போல அப்படின்னு சொல்லிட்டு இவனை என்ன பண்றான்னா ஹீரோயினை தூக்கிட்டு போறான். தூக்கிட்டு போனவன் ஹோட்டல் ரூம்ல தங்க வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது இவ போக விடாம ஹீரோ